Praise Lord dear friends. இந்த அருமையான நாளிலே உங்களோடு நான் இந்த உயர்த்தும் சிந்தனையிலே பேசுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நாம் பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், அரிசி இலவசம் பருப்பு முப்பது ரூபாய். அரிசி இலவசம் பருப்பு முப்பது ரூபாய். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய தேசத்தில், தமிழ்நாட்டில், மற்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா சராசரி வருமானம் உள்ளவர்கள், அதற்கு கீழே உள்ளவர்கள், அவர்களுக்கு ஏற்றாற் போல ரேஷன் கார்டு முறையிலே அரிசி, கோதுமை போன்ற பொருட்களை இலவசமாக வழங்குகிறார்கள். பருப்பு, எண்ணெய், அப்புறம் சர்க்கரை, இந்த இந்த பொருட்களை வந்து மானிய விலையில் வழங்குகிறாங்க. அதனால் எல்லாரும் வந்து ஃபீட் பண்ணப்படுவாங்க, எல்லாருக்கும் வந்து உணவு கிடைக்குங்கிற காரியத்தில். சில பல ஆண்டுகளுக்கு முன்பாக இஸ்ரவேல் தேசத்தில் சீரிய இராணுவம் படையிட்டு அவர்களை முற்றுகையிட்ட போது பார்த்திங்கன்னா இஸ்ரவேல் தேசம் மிகப்பெரிய பஞ்சத்துக்குள்ளே கடந்து சென்றது. அவர்கள் மிகவும் வறுமையால், பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டார்கள். மரணத்தை அநேகர் அடைகிற ஒரு ரீதியில் இருந்தது. அந்த நேரத்தில் பஞ்சம் மிக தலை தூக்கினபடினால பார்த்தீங்கன்னா சாப்பாடே இல்லாமல் கழுதையுடைய கழுதையுடைய தலையை அவர்கள் சாப்பிட நேரிட்டது. ஆனால் அந்த கழுதை தலையின் விலை அன்னைக்கு எண்பது வெள்ளிக்காசு. அந்த எண்பது வெள்ளிக்காசுங்கிறது இன்றைய மதிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி எழுநூறு இந்திய மதிப்பில் உள்ள ரூபாயாக எண்ணப்பட்டது. கால் கிலோ பயறு அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து வெள்ளிக்காசு. இப்படி மிக பயங்கரமான விலை உயர்வு, அவர்களால் எதையுமே வாங்கி சாப்பிட முடியாத ஒரு நிலைமைக்கு வந்தனர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் கர்த்தர் சொன்னார், இந்த பஞ்சத்தை எல்லாம் ஒரே நாளில் மாற்றி நான் உங்களை போஷிப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி கர்த்தர் சொன்ன காரியத்தை அவர்களால் நம்ப முடியாத அளவுக்கு இருந்தது. ஆனால் கர்த்தர் மாற்றினார். ஒன்று ராஜாக்கள் ஏழாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது அந்த விலைவாசி எவ்வளவு சரிந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து அந்த விலை சரிந்து ஏழரை கிலோ கோதுமை வந்து வெறும் இருபத்தி ரெண்டு ரூபாய், நம்மளுடைய மதிப்பின்படி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு அவர்கள் அன்று கொடுத்தார்கள். எவ்வளவு பெரிய பொருளாதார மாற்றம் பார்த்தீங்களா? கர்த்தர் நினைத்தார்னா ஒரு நிமிடத்தில், ஒரு நாளிலே, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்ற வல்லவர். நம்முடைய தேவன் மகா பெரிய ஐஸ்வர்ய சம்பன்னருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பஞ்சமோ, வறுமையோ, வேலையின்மையோ, பண கஷ்டமோ, கடனோ எல்லாவற்றையும் மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். நீங்கள் அவர் மேல் நம்பிக்கை வைங்க, நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் தேவைகளை சந்திப்பார், மிகவும் நீங்கள் விருத்தி அடைவீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபத்தோடு முடிப்போம். ஆண்டவரே, ஒரே நாளில் ஆண்டவரே இஸ்ரவேலின் பஞ்சத்தை மாற்றி பொருளாதாரத்தை சீர்படுத்தினீரே. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அவர்கள் வாழ்க்கைக்கான, வேலைக்கான, ஊதியத்திற்கான, நல்ல எதிர்காலத்திற்கான, செழிப்பான வாழ்க்கைக்கான நம்பிக்கை, நம்பிக்கையின் வார்த்தையை கர்த்தர் தருகிறதுக்காக ஸ்தோத்திரப்பா. அதை நிறைவேற்றுவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கே எல்லா துதி கன மகிமை உண்டாகட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஆமேன், ஆமேன். God bless you. God be with you.